தாய்மார்களே, சகோதரிகளே, முதன் முறையாக ஒரு அரசாங்கம் மத்திய அரசாக வந்துள்ளது. பெண்களின் கண்ணியத்தின் மேல் அக்கறை கொண்ட ஒரு அரசு. கழிவறை வசதி செய்து கொடுத்துள்ளனர். இதற்காக மோடி கழிவறை பற்றி பேசுகின்றார் என்று அவமானப்படுத்தினார்கள். எவ்வளவு கழிவறைகள் தெரியுமா? பதினோரு கோடி கழிவறைகள் கட்டி தந்துள்ளார். என் லட்சக்கணக்கான தாய்மார்களுக்கு மரியாதை இல்லங்கள் கட்டி கொடுத்துள்ளேன். ஆனால் எனக்கு தெரியும் இது தேவை என்று. என்னுடைய சகோதரிகள் மற்றும் மகள்களுக்கு அது எவ்வளவு முக்கியமான தேவை என்று எனக்கு தெரியும். இந்த மோடி ஏழை எளிய பெண்களுக்காக அதை செய்தார். அவர்களுக்கு எந்த செலவும் இல்லாமல் அவர்களுக்காக வங்கி கணக்குகளை தொடங்கி தந்தார். இதனால் அவர்கள் சம்பாதித்த வருமானங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருந்தது. மோடி மில்லியன் கணக்கான பிரதமர் வீடுகள், நான்கு கோடி வீடுகளை கட்டித் தந்துள்ளார். அந்த வீட்டின் பதிவானது தாய்மார்களை வீட்டின் உரிமையாளர்களாக, அதாவது கோடிக்கணக்கான பெண்களை வீட்டின் உரிமையாளர்களாக மாற்றிவிட்டோம். இப்போது பெண்கள் தங்கள் சொத்துக்களின் உரிமையாளர்களாகிவிட்டார்கள். இது வெறும் ஒரு திட்டம் மட்டுமல்ல, இது பெண்களின் சக்திக்கு புதிய நம்பிக்கையை அளிக்க துவங்கிவிட்டது. இதுவே எனது பணியானது, இதுவே எனது சிந்தனையானது.